Hi friends, நம்ம Raviyin Kitchenல இன்றைக்கி என்ன செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காயை வச்சு வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வெண்டைக்காய் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வாணலில் நல்லா கொஞ்சம் எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக தக்காளி, வெங்காயம், பூண்டு, எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே நம்ம உரித்து வச்சுருந்த பூண்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 2 தக்காளி, கருவேப்பிலை, கூடவே 2 தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்க மிக்சியில் அதையும் சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து மிக்கில் 2 ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காயை அது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது காய் வேகிறதுக்கு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா உப்புலாம் வந்து முன்ன போடும்போதே கரெக்டாக சேர்த்துட்டோம். அடுத்தது புளி கரைசல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். உப்பு ஃபஸ்ட்டில் நம்ம சேர்க்கும் போதே அளவோடு சேர்த்துட்டோம். பாருங்கள், காய் நல்லா அறவே வந்திருக்கு. இது கூடவே மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு லாஸ்ட்டாக கருவேப்பிலை தூவி எடுத்துடலாம். அவ்வளோதான், சுவையான ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ஒரு முறையாவது இது மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.